Hi friends, நம்ம ஆந்திர ரெசிபியில் நெய் லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதில் கடலை மாவு இதில் 2 கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். 2 கப்பு நம்ம எடுத்துருக்கோம். இப்போ ஒரு பிஞ்சளவு உப்பு, ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம தோசை இதை நல்லா சலிச்சு எடுத்துருக்க மாவை நீங்களும் இதுமாரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நான் கரைச்சிக்கலாம். இதே தோசை மாவு பதத்துக்கு இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சிட்டு நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படி மொண்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எல்லாத்தையும் ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப முருவலாகக்கூடாது. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை ரொம்ப முருவலாகாமல் பதமாக இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும். இதேமாரி நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை மிக்சியில் போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது. ஒரு பல்ஸ் மூடில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம இதை எடுத்தாச்சு. இதை நம்ம ஸ்டவ் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் சுகர் எடுத்துக்கலாம். 2 கப்பு எடுத்துருக்கோம். இதை நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப்பு சுகருக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு பிஞ்சி ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியாக நான் ஜீனி போட்டு நுணுக்கி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். இது பாவு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம மிக்சியில் போட்டு அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இதுமாரி நுணுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவு இருந்தால் போதும், ரொம்ப நுணுக்கக்கூடாது. நம்ம பாவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம இல்லை ஒரு குழிக்கரண்டி நம்ம நெய் ஊற்றிக்கலாம். அதில் நம்ம அடுப்புலேயே வச்சு கொஞ்சம் நேரம் கிண்டிக்கலாம். ரொம்ப கொஞ்சம் ஆறட்டும். இது நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம நெய் முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி எடுத்து வச்சுருக்கோம், அதை வறுத்துக்கலாம். போட்டுக்கலாம். பொரிஞ்சிச்சு, நம்ம கொட்டிக்கலாம். அதில் நம்ம ரெடி ஆகிட்டு ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுனோட பிடிக்கலாம், சூட்டோட பிடிக்க முடியாது. நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நம்ம நெய் தடவி ஒன்று ஒன்றா நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம் லட்டை. நம்ம நெய் லட்டு செஞ்சாச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.